ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பிரியாணி தான். நிறைய வாட்டி செஞ்சு போட்டிருக்கேன் வீடியோ. இதையுமே பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சரி சரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லை கூடவே போடலாம், ஆனால் கம்மியாக போட்டால் அந்த அளவு டேஸ்ட் இருக்காது. வழக்கம் போல் எல்லா பொருளையும் அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு தக்காளி பெரிய வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் புதினா கொத்தமல்லி எல்லாம் அரைச்சிருக்கேன். எண்ணெய் ஊற்றி இந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டு இந்த மசாலாவையும் அரைச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. சிக்கனை கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டியிருக்கேன், இந்த ஹோட்டல்லலாம் வாங்குற மாதிரி. அதே போல் பிரியாணிக்கு இந்த ஸ்கின்னோடு போட்டால் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஸ்கின்னோடு வாங்கியிருக்கேன். பிரியாணி மசாலா, தயிர், தனி மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ கழுவி நான் சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் வந்து குக்கரில் தான் செஞ்சேன். அப்புறம் பத்தலை, தம் பிரியாணி மாதிரி போடலாம் அப்படின்ட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். தம் பிரியாணி செய்யும்போது வந்து கொஞ்சம் அந்த குச்சி குச்சியாக ஹோட்டலில் இருக்கும்ல அந்த ஸ்டைலில் இருக்கும். நம்ம குக்கர்லேயே மூடி விசில் போட்டு அந்த பிரியாணி எடுக்கும்போது லைட்டாக அந்த குழஞ்ச மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கும். நான் முதல்ல சிக்கனை போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி ரெண்டு மூணு விசில் விட்டுருவேன். அப்போ சிக்கன் நல்லா வெந்துடும். அப்போ வெந்த பிறகு அதுலேருந்து கொஞ்சமாக அந்த கிரேவியே எடுத்து வச்சுருவேன். எப்பவுமே கூட ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நாலு கிளாஸ் தண்ணின்னா ஒரு அஞ்சு கிளாஸ் ஊற்றிட்டிங்கன்னா அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த பிரியாணியில் ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். இப்போ நல்லா பாத்திரத்தில் மாற்றிட்டு அரிசியும் போட்டு நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி வற்றின பிறகு நம்ம அப்படியே மூடி சிம்மில் வச்சுட்டோம்னா ஒரு இருபது நிமிஷம்லேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே வச்சோம்னா பிரியாணி நம்ம உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிடும். அந்த நம்ம குக்கரில் போட்டு விசில் விட்டு எடுக்கிற பிரியாணிக்கும் இந்த தம் போட்டு எடுக்கிற பிரியாணிக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நல்லா ஊசி ஊசியாக ஹோட்டலில் வாங்குற மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி தம் போட்டு எடுங்களேன். அப்படியே மேலே குச்சி குச்சா நிற்கிது பாருங்கள். அப்படியே கலந்து விட்டுடலாம். உடையாமல் சூப்பராக இருக்குது பிரியாணி. என் பொண்ணோட பிறந்த நாளுக்காக இந்த பிரியாணி. அவளுக்கு ட்ரெஸ் வேணுமா, கேக் வேணுமா, அது இது எது வேணுமான்னு கேட்டால் எனக்கு எதுவுமே வேணாம், பிரியாணி செஞ்சு கொடுத்தா போதும்டா. அதில் ஒரு குண்டா நிறைய பிரியாணி கலக்கியாச்சு. ஒரு ரெண்டு நேரம் மூணு நேரத்தை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் தயிர் பச்சடி வச்சு சூப்பராக பிரியாணி சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த வெங்காயம் தக்காளி பொறுக்கி போடுற வேலை இருக்காது, நல்லா சாப்பிடுவாங்க. Okay, bye friends.